கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான மாலை நேர மன்னா பேதுரு எழுதின முதலாவது நிருபம் முதலாவது அதிகாரம் இருபதாவது வசனம். First Peter chapter one verse twenty. அவர் உலகத் தோற்றத்திற்கு முன்னே குறிக்கப்பட்டவராயிருந்து தமது மூலமாய் தேவன் மேல் விசுவாசமாயிருக்கிற உங்களுக்காக இந்த கடைசி காலங்களில் வெளிப்பட்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி தன்னுடைய விலையேறப்பெற்ற மாசில்லாத குற்றமில்லாத அந்த இரத்தத்தின் மூலமாய் நம்மை மீட்டு தேவனோடு இணைத்திருக்கிறார். எப்படி நம்ம தேவன் மேல் வைத்திருக்கிற விசுவாசம் யார் மூலமாய்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய். நமக்கும் தேவனுக்கும் ஒரு தொடர்பு கொடுத்தது யார் மூலமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் வைத்திருக்கிற விசுவாசத்தின் மூலமாய் நம்ம அவர் கூட தொடர்பு வைத்திருக்கிறோம். அந்த தொடர்பு எப்படி ஆச்சுன்னா, அவர் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத் தோற்றத்திற்கு முன்பே அவர் குறிக்கப்பட்டவராய் இருந்தார், தெரி தெரிந்து கொள்ளப்பட்டவராய் இருந்தார். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இப்படி நம்முடைய பாவங்களுக்கு பலியாக தம்மை தாமே கொடுக்க போகிறார் என்பதையும் உலகத் தோற்றத்திற்கு முன்பே தேவன் அறிந்திருந்தார். ஏன்னா நம்ம வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல பார்க்கிறோம், உலகத் தோற்றத்திற்கு முன்பே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் என்று பார்க்கிறோம். என்ன, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாம் தோன்றுவதற்கு முன்பே நமக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி என்று மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்துல இந்த உவமானங்கள்ல சொல்லும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றது பாருங்க, முப்பத்தி நான்காவது வசனத்துல சொல்றாரு, அப்போது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். என்ன, உலகம் தோன்றுவதற்கு முன்பே ஆயத்தப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அப்ப என்னன்னா, உலக தோற்றத்துக்கு முன்பே அவர் வந்து இருந்தார். இது ஆண்டவருடைய முன்னறிவு, அது ஒன்று. இரண்டாவது, அவர் நமக்காக அடிக்கப்பட்டார். அந்த ரத்தத்தினால நம்ம கழுவப்பட்டோம். அவர் மூலமா நம்ம இப்ப தேவனோடு இணைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்டவர் இப்போது நமக்கு மகிமையாக வெளிப்பட்டார். எபிரேயர் முதலாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல பார்க்கிறோம், ஆதியில் அவர் இருந்தாரு, அதற்கப்புறம் பங்கு பங்காக வகை வகையாக தீர்க்கதரிசிகள் மூலமா பேசினாரு. இந்த கடைசி நாட்கள்ல நமக்கு குமாரன் மூலமாய் திருவுளம் பற்றினார் என்று சொல்வதையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப என்னன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறார். என்னவா, அவர் மேல் வைத்திருக்க விசுவாசத்தின் மூலமாய் நாம் தேவனோடு இணைக்கப்பட்டு அவர் முன் குறித்தவராய் இருக்கிறதுனால நம்ம அவரோட இணைக்கப்பட்டிருக்கோம். இந்த வசனத்தை நீங்க எப்படி புரிஞ்சு கொள்ள முடியும் இந்த நாள்ல?
நான் ஒரு வசனம் உங்களுக்கு வாசிக்கிறேன், ஏன்னா இது உங்களை குறிச்சது. எபேசியர் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணினார். நீங்களும் நானும் நற்கிரியைகளை செய்வதற்கு தேவனால் முன்னறிவிக்கப்பட்டு நம்ம எடுத்திருக்கோம். நமக்காக அவைகள் எல்லாம் அவர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஆனா அதுல நடக்க வேண்டிய பொறுப்பு யாரோடது? உங்களுடைய என்னுடைய பொறுப்பு. என்ன சொல்றாரு? நமக்காக நாம் நற்கிரியைகளை செய்வதற்காக முன்னவே அறிவிச்சு வச்சிருக்கிறாரு. இப்ப நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ முன்னமே தெரிந்து கொண்டு அவரை பலியாக விட்டு அந்த ரத்தத்தினால கழுவி அவரை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அவர் பேர்ல வைக்கிற விசுவாசத்தின் மூலமாய் நாம் பிதாவாகிய தேவனோடு தொடர்பு கொண்டிருக்கிறோம். அவரு உங்களுக்கும் எனக்கும் நற்கிரியில முன்னாடி வச்சிருக்கிறார். அதுல நடக்க வேண்டிய பொறுப்பு யாரோடது? நம்மளோட பொறுப்பு. அவருடைய முன்னறிவின்படி எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாருங்க. நீங்க எங்க இருக்கணும், என்ன காரியம் செய்யணும், எப்படி இருக்கணும் எல்லாமே. ஆனா அதை கேட்டு அதுல நடக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாள்ல அதற்காய் விசேஷமாய் ஜெபிப்போமா? ஆண்டவரே, இதோ எங்களை உலகத் தோற்றத்திற்கு முன்பே கிறிஸ்துவில் எங்களை தெரிந்து கொண்டு எங்களை அரவணைத்து எங்கள் மேல் அன்பு செலுத்தி உம்முடைய குமாரனுடைய இரத்தத்தினால எங்களை கழுவி ஒரு பரிசுத்தவானாய் மாற்றி, இதோ பரிசுத்த ஆவியினால எங்களை அபிஷேகம் பண்ணி உம்முடைய பிள்ளைகள் என்கிற ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து அந்த விசுவாசத்தின் மூலமாய் ஆண்டவரே உலகத் தோற்றத்திற்கு முன்பாய் நாங்கள் நடக்க வேண்டிய, நாங்கள் செய்ய வேண்டிய கிரியைகளை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறீங்க. அதை கேட்டு அதில் நடக்கக்கூடிய ஒரு தேவ கிருபையை எங்களுக்கு கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் இயேசு கிறிஸ்து என்னும் நாமத்தினால கேட்கிறோம். அதை கொடுத்து அதன் மூலமாய் நாங்கள் உமக்கென்று நற்கிரியை செய்கிறவர்களாய் வாழ வளர எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் இயேசு கிறிஸ்து என்னும் இனிய நாமத்தினால் ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.